ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். குணம் மாற தின தியானம் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த நாட்களிலே நாம் நன்மை செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் விருப்பம் உள்ளவராக இருக்கிறார். நாம் எல்லோரும் ஆண்டவருடைய சாயலாக படைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் என்ன செய்கிறாரோ அதை நாம் செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார் என்று நாம் பார்த்து வருகிறோம். கடந்த நாட்களிலே நாம் சங்கீதக்காரன் 146வது சங்கீதத்திலே அவர் ஒடுக்கப்படுகிறவர்களுக்கு நியாயம் செய்கிறார், பசியாயிருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார், கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்குகிறார் என்று சொல்லி நாம் அதிலே வாசிக்கிறோம். அதிலே மூன்றாவதாக சொல்லப்பட்ட கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்குகிறார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. நாமும் கட்டப்பட்டிருக்கிறவர்களை விடுதலையாக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். நாம் கட்டப்பட்டவர்களை விடுதலையாக்க வேண்டும் என்று சொன்னால் எதிலெல்லாம் ஜனங்கள் கட்டப்பட்டிருக்கிறார்களோ அதை முதலாவது நாம் கண்டறிய வேண்டியிருக்கிறது. ஒரு மனுஷன் என்ன மாதிரி கஷ்டத்தில் இருக்கிறான், என்ன மாதிரி பிரச்சனையில் இருக்கிறான் அப்படிங்கிறது தெரிஞ்சாதான் நாம் அதற்கு அவர்களுக்கு உதவி செய்ய முடியும். ஆண்டவர் இயேசுவும் கூட இந்த உலகத்திலே வந்ததனுடைய நோக்கத்தை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்திலே அவரை குறித்து எழுதியிருக்கிறது. அதைத்தான் ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திலே வந்தபோதும் கூட லூக்கா 4ஆம் அதிகாரம் 18-20 வரைக்கும் வாசித்தோம்னு சொன்னால் அதே சம்பவத்தை தான் அவரும் வாசிக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். வாசிக்கலாம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில்.
கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார். சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும், சிறுமைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும், கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலையும் கூறவும், கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தையும் நம்முடைய தேவன் நீதியை சரிக்கட்டும் நாளையும் கூறவும், துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும், சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும், அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும் கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எண்ணப்படுவார்கள்.
இங்கே நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திலே அனுப்பப்படுவதற்கு முன்பாகவே தீர்க்கதரிசியினாலே அவர் எதற்காக இந்த உலகத்துக்கு அனுப்பப்படுகிறார் என்பதை குறித்து இங்கே எழுதியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதை ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திலே வந்தபோது அவர் தேவாலயத்திற்கு சென்று அவர் அங்கே நியாயப்பிரமாண புத்தகத்தை அவர் கேட்டு வாங்குகிறார். அப்பொழுது அவர்கள் அவருடைய கையிலே கொடுத்தபோது அவர் அந்த ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தை அவர் வாசிக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் என் மேலே இருக்கிறார், நான் எதற்காக இங்கே அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னால், கட்டப்பட்டிருக்கிறவர்களையெல்லாம் விடுதலையாக்க வேண்டும், துயரப்படுகிறவர்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்ல வேண்டும், நெருக்கப்படுகிறவர்களையெல்லாம் ஒடுக்கப்படுகிறவர்களையெல்லாம் விடுதலையாக்க வேண்டும், அதற்காக நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். ஆகையினாலே அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், பேயிலே பிசாசிலே நிறைய பேர் கட்டப்பட்டிருக்கிறார்கள். இன்னைக்கு உலகத்தில் நம்ம பார்க்கிறோம், எங்கு பார்த்தாலும் ஜனங்க பக்தி பெருகி அவர் எங்கே பார்த்தாலும் கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக மக்கள் நடந்து சாறை சாறையாக கடவுளை தேடி போய் கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், சந்தோஷத்தில் அல்ல, எப்படியாகிலும் நமக்கு விடுதலை கிடைக்காதா, பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்காதா, நோயிலிருந்து விடுதலை கிடைக்காதா, இந்த பிரச்சனையிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்காதா என்று சொல்லி இன்றைக்கு மக்கள் சார சாரையாக இன்றைக்கு பல கோயில்களுக்கு கடந்து போகிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு இவ்விதமாக சொல்லுகிறார், மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல தோய்ந்து கிடக்கிறார்கள் இந்த மக்கள் என்று சொல்லி அவர்களுக்காக பரிதபிக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். ஆகையினாலே அன்பானவர்களே, நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகத்திலே நாம் சுகமாய் வாழ்வதற்காகவோ அல்லது ஆரோக்கியமாக வாழ்வதற்காகவோ நல்ல வசதி வாய்ப்போடு வாழ்வதற்காகவோ நாம் படைக்கப்பட்டவர்கள் அல்ல. நாம் நன்மை செய்வதற்காக படைக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி நாம் பார்த்தோம். ஆகையினாலே நான் இந்த உலகத்திலே வாழ்கிற போது நான் எங்கு சென்றாலும் நன்மை செய்வதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். காரணம், நாம் தயாராக இருக்க வேண்டும், நன்மை செய்வதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆகையினால் நாம் எங்கே போனாலும் நம்முடைய சிந்தனை, யாராவது கஷ்டப்படுறாங்களா, யாராவது பிரச்சனையில் இருக்கிறாங்களா, யாராவது உபத்திரவத்தில் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி தான் நாம் பார்க்கணுமே தவிர, அங்கே நமக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறதை குறித்து நாம் பார்க்கக்கூடாது. ஏனென்றால் ஆண்டவர் இயேசு எங்கெல்லாம் மக்கள் கஷ்டப்படுகிறார்களோ அங்கெல்லாம் தேடி தேடி போய் அவர் அவர்களை விடுதலையாக்கினார். ஆகையினாலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவர் சொன்னபடி, ஆண்டவர் விரும்புகிறபடி நாம் எங்கு சென்றாலும் இந்த உபத்திரவப்படுகிறவர்களை, வேதனைப்படுகிறவர்களை நாம் கண்டுபிடித்து அவர்களுக்கு விடுதலையை சொல்ல வேண்டும்.
ஆண்டவர் இயேசும் கூட இந்த உலகத்திலே வாழ்ந்தபோது ஒரு பிசாசு பிடித்தவனை தேடி போகிறார். லேகியோன் என்ற பிசாசு பிடித்தவனை மார்க் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வரைக்கும் நம்ம வாசித்தோம் அப்படின்னு சொன்னால்,
அவர்கள் கடலுக்கு அக்கரையிலுள்ள கதரேனருடைய நாட்டில் வந்தார்கள். அவர் படவிலிருந்து இறங்கின உடனே அசுத்த ஆவியுள்ள ஒரு மனுஷன் பிரேத கல்லறை அவர் படவிலிருந்து இறங்கின உடனே அசுத்த ஆவியுள்ள ஒரு மனுஷன் பிரேத கல்லறைகளிலிருந்து அவருக்கு எதிராக ஓடி வந்தான். அவனுடைய குடியிருப்பு கல்லறைகளிலே இருந்தது. அவனுடைய குடியிருப்பு கல்லறைகளிலே இருந்தது. அவனை சங்கிலிகளினாலும் கட்ட ஒருவனாலும் கூடாதிருந்தது. அவன் அநேகதரம் விலங்குகளினாலும் சங்கிலிகளினாலும் கட்டப்பட்டிருந்தும் சங்கிலிகளை முறித்து விலங்குகளை தகர்த்து போடுவான். அவனை அடக்க ஒருவனாலும் கூடாதிருந்தது. அவன் எப்பொழுதும் இரவும் பகலும் மலைகளிலும் கல்லறைகளிலும் இருந்து கூக்குரலிட்டு கல்லுகளினாலே தன்னை காயப்படுத்தி கொண்டிருந்தான். அவன் இயேசுவை தூரத்திலே கண்டபோது ஓடி வந்து அவரை பணிந்து கொண்டு, இயேசுவே, உன்னதமான தேவனுடைய குமாரனே, எனக்கும் உமக்கும் என்ன? என்னை வேதனைப்படுத்தாதபடிக்கு தேவன் பேரில் உமக்கு ஆணையிடு மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். ஏனெனில் அவர் அவனை நோக்கி, அசுத்த ஆவியே, இந்த மனுஷனை விட்டு புறப்பட்டு போ என்று சொல்லியிருந்தார். அப்பொழுது அவர் அவனை நோக்கி, உன் பேர் என்னவென்று கேட்டார். அதற்கு அவன், நாங்கள் அநேகராயிருக்கிறபடியால் என் பேர் லேகியோன் என்று சொல்லி தங்களை அந்த திசையிலிருந்து துரத்தி விடாதபடிக்கு அவரை மிகவும் வேண்டிக் கொண்டான்.
பிரியமானவர்களே, இங்கே நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு இங்கே கதரேனுடைய நாட்டுக்கு வருகிறார். எதற்காக வருகிறார் என்று சொன்னால், இந்த லேகியோன் பிசாசு பிடித்தவன் அவன் சங்கிலிகளினாலே கட்டப்பட்டிருக்கிறான், விலங்கு போட்டு கட்டப்பட்டிருக்கிறான். அவனுக்கு விடுதலை இல்லை, அந்த பிசாசிலிருந்து விடுதலை இல்லை, அவனுக்கு அந்த வேதனையிலிருந்து விடுதலை இல்லை. அவனை விடுவிக்கும்படி, அந்த பிசாசினாலே கட்டப்பட்டிருந்தவனை விடுவிக்கும்படி அவர் அந்த நாட்டுக்கு வருகிறார். அங்கே வந்து அந்த பிசாசின் கட்டிலிருந்து அவர் விடுதலையாக்குகிறார். நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இருக்கிற இடத்திலேயே நமக்கு எல்லாமே வந்து சேராது. நாம் இருக்கிற இடத்துல நாம் ஏதோ பக்கத்து ஒரு 10 ஃபேமிலி இருக்கிறாங்கன்னா, இது எத்தனை வருஷம்லாம் இவங்களுக்கு நம்ம விடுதலையை சொல்லிகிட்டு இருக்கிறது இல்லை. கொஞ்சம் நம்ம வந்து வெளியே போகணும். நாம் ஜெபித்தால்தான் ஆண்டவர் நம்மை அந்த இடத்துக்கு அனுப்புவார். யாரெல்லாம் பேயிலே கட்டப்பட்டிருக்கிறார்கள், பிசாசிலே கட்டப்பட்டிருக்கிறார்கள், பில்லிசூனியத்திலே கட்டப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் அந்த இடத்துக்கு போனாதான் தெரியும். குறிப்பாக இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் மக்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஹாஸ்பிட்டலில் மணிக்கணக்காக உட்கார்ந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி கோயில்களிலே மணிக்கணக்காக அங்கே போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். அதே மாதிரி இந்த ஜாதகம் ஜோசியம்லாம் பார்க்குற அந்த இடங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அங்கே வரிசையாக எல்லாரும் உட்கார்ந்துட்டு இருக்கிறத நம்மால் பார்க்க முடிகிறது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், மக்கள் ஏதாகிலும் ஒன்றிலே கட்டப்பட்டிருக்கிறார்கள். சிலர் பிசாசிலே கட்டப்பட்டிருக்கிறார்கள், பில்லி சூனியத்திலே கட்டப்பட்டிருக்கிறார்கள், சிலர் வியாதியிலே கட்டப்பட்டிருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் நாம் விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அதற்காகத்தான் நாம் இந்த உலகத்திலே வைக்கப்பட்டிருக்கிறோம். அதற்காகத்தான் தேவன் நம்மை உருவாக்கினார் என்று சொல்லி நாம் பார்த்தோம். அதற்காக தான் தேவன் நம்மை பிசாசிலிருந்து விடுதலையாக்கி இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்த்தோம். ஆகையினாலே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், யாரெல்லாம் தீய பழக்க வழக்கங்களில் இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் நாம் விடுதலையாக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். நம்ம சாதாரணமாக ஒரு மனுஷன் குடிச்சிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்னால், அவனை பார்த்த உடனே அவன் ஒரு குடிகாரன், அவன்கிட்டலாம் போய் நம்ம என்னத்தை பேசுறது அப்படின்னு சொல்லி சாதாரணமாக சொல்லிட்டு போயிடுறோம். அதே மாதிரி இன்னும் ஹான்ஸ் போடுறவங்க இருக்கிறாங்க, கஞ்சா குடிக்கிறவங்க இருக்கிறாங்க, பான் பராக் போடுறவங்க இருக்கிறாங்க, இன்னும் வெத்தலை பாக்கு போடுறவங்க இருக்கிறாங்க. சாதாரண புகையிலையை கூட விட முடியாத அதற்கு அடிமைகளாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். சாராயத்துக்கு அடிமைகளாக இருக்கிறவர்களை நாம் பார்க்கிறோம். கஞ்சாவுக்கு அடிமைகளாக இருக்கிறவர்களை நாம் பார்க்கிறோம். இன்னும் விபச்சாரத்திலே அடிமைகளாக இருக்கிறவர்களையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஆகையினாலே அன்பானவர்களே, இவர்களுக்காக நம்ம என்ன சிரத்தை எடுத்திருக்கிறோம் அப்படின்னு நம்ம யோசிக்கணும். ஆண்டவர் எங்கோ இருந்த நம்மை, நாம் எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தோம், நமக்கு நம்ம ஊழியக்காரர்களை அனுப்பி நமக்கு அவர்கள் சொல்லி ஜெபித்து நமக்கு விடுதலை கிடைத்திருக்கிறது. ஆனால் நாமும் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நாமும் யாரையாவது ஒருவரை விடுதலையாக்க வேண்டும். ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், விடுதலை பண்ணுங்கள், அப்பொழுது விடுதலை பண்ணப்படுவீர்கள் என்று சொல்லி. ஆகையினால் அந்த விடுதலையை நாம் அவர்களுக்கு சென்று கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஆகையினாலே பிரியமானவர்களே, நாமும் இயேசுவை போல வாழ வேண்டும் என்று இயேசு விரும்பி நம்மை இந்த உலகத்திலே ரட்சித்திருக்கிறார். அவருக்கு நன்றி உள்ளவர்களாய் இருப்போம். ஜெபிக்கலாம். பரிசுத்தமுள்ள பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தேவரீர், நீர் கட்டுண்டவர்களை விடுதலையாக்கினீர் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அன்று லேகியோன் பிசாசு பிடித்திருந்த அந்த மகனை தேடி சென்று, ஆண்டவரே, நீங்க அந்த வேதனையிலிருந்து அவனை விடுதலையாக்குனீங்க என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அதே போல் நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே நாங்கள் இருக்கிற இடத்திலே மாத்திரமல்ல, நாங்கள் ஆண்டவரே கொஞ்சம் வெளியே சென்று தேடி சென்று யாரெல்லாம் பிசாசிலே கட்டப்பட்டிருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் விடுதலையாக்க ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்வீராக. யாரெல்லாம் பில்லி சூனியங்களிலே பாவ பழக்க வழக்கங்களிலே கட்டப்பட்டிருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் சென்று அவர்களை விடுதலையாக்க ஆண்டவரே அவர்கள் விடுதலை பெறுவதற்கு நாங்கள் உதவியாயிருக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. நீர் அப்படியே செய்வதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.